வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது pavakkai poriyal. கசப்பு தெரியாமல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த pavakkai poriyal செய்ய தேவையான பொருட்கள்: அரை கிலோ பாவக்காய், ஒரு தக்காளி, 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைசல், 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், 6 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ நீங்கள் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே தட்டி வச்ச பூண்டும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பூண்டும் பொரிஞ்சதும் வெட்டி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். pavakkai பொரியல்னால் கசக்குன்னு யாரும் சாப்பிட மாட்டாங்க. நான் செய்கிற மெத்தடில் நீங்களும் செஞ்சீங்கன்னா கசப்பு சுவை தெரியாமல் பெரியவங்களும் சின்ன பசங்களும் சாப்பிடுவாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது கட் பண்ணி வச்ச ஒரே ஒரு தக்காளியை சேர்த்துப்போம். சுகர் இருக்கிறவங்க இந்த பாவக்காவை அடிக்கடி சாப்பிட்டு வந்திங்கன்னா சுகர் நல்லா கண்ட்ரோல் ஆகும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது கட் பண்ணி வச்ச அரை கிலோ பாவக்காவை சேர்த்துப்போம். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். பாவக்காய் வதங்கட்டும். சின்ன பசங்களுக்கு இந்த pavakkai பொரியலை அடிக்கடி செஞ்சு சாப்பிட கொடுத்தீங்கன்னா வயிற்றுல பூச்சி இல்லாமல் இருக்கும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது மசாலா பொருட்களை ஒன்று ஒன்றா சேர்த்துப்போம். முதல்ல 1 ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட 1.5 ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் காயோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
எடுத்து வச்ச நெல்லிக்காய் அளவு புளி கரைசலை காயோடு சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா கலந்து விட்டு மூடி வைக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேகணும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். வேகட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாவக்காய் நல்லா வெந்திருக்கு. தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கறதுனாலையும் பொரியலுக்கு புளி கரைசல் சேர்க்கறதுனாலையும் பாவக்காய் பொரியல் கசப்பு தெரியாமல் டேஸ்ட்டாக இருக்கும். இது மேலே கொத்தமல்லி தூவிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் செய்கிற இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, பாவக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.